ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் எண்ணெய் கொட்டிருச்சா? இதை செய்யுங்க. மிக்சி பிளேட் ஷார்ப்பாக இருக்க இப்படி பண்ணுங்க. ஆறி போன பாலை இப்படி சூடு பண்ணுங்க. கை கால் வலிக்கு இதை செய்யுங்க. நம்ம வந்து சமையல் பண்ணும்போது தரையில் எண்ணெய் கொட்டிரும். அந்த எண்ணெய் பசையை எப்படி எடுக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம தலைக்கு தேய்க்கும் தேங்காய் எண்ணெயுமே தரையில் கொட்டிரும். அதுக்குமே இந்த மாதிரி முகத்துக்கு பூசுகிற பவுடரை வந்து அந்த இடத்துல கொட்டி இந்த மாதிரி தடவிட்டு ஒரு டவல் வச்சு எடுத்தோம்னா அந்த எண்ணெய் பசை பூரா அப்படியே வந்துடும். கொஞ்சம் கூட எண்ணெய் பசையே தரையில் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பசை போயிருச்சு பாருங்கள். லைட்டாக பவுடரை கொட்டி நம்ம ஒரு டவலால் தொடச்சோம்னாலே போதும், க்ளீன் ஆயிரும். பாருங்கள், சூப்பராக போயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். நம்ம மிக்சி ஜாரில் வந்து பிளேடு வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு வந்து கல் உப்பை வந்து போட்டுக்கலாம். கல் உப்பை போட்டு நம்ம மிக்சியில் சுற்றினோம்னா பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். பாருங்கள், நான் வந்து எடுத்துட்டேன். இந்த உப்பை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். நம்ம தோசை சுட்டுட்டு அந்த தோசைக்கல்லை வந்து நல்லா சூடாகவே இருக்கும். அப்போம்போது வந்து நம்ம குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி தேவைப்பட்டால் அதில் வச்சுக்கலாம், நல்லா சூடாயிடும். நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சுருப்போம். அந்த பால் வந்து நம்ம சாப்பிட்டு முடிக்க முன்னாடி ஆறிடும். அந்த ஆறிய பாலையுமே வந்து இந்த தோசைக்கல்லை வச்சிட்டோம்னா சூடாயிடும் நம்ம சாப்பிட்டு முடிக்க முன்னாடி. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூடான தோசைக்கல்லை வந்து ஒரு டவலை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நமக்கு கை கால் வலி இருக்கும்போது இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கலாம். பெரியவங்க எல்லாமே கை கால் வலியால் அவதிப்படுவாங்க. அவங்க இந்த மாதிரி தோசைக்கல்லை ஒரு டவல் போட்டு இந்த மாதிரி ஒத்தடம் கொடுத்தா வலி சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.